Hello traders and investors, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி நடந்து முடிஞ்ச RBI ரேட் கட்டுக்கு அப்புறம் எப்படி banking sector stocks, financial stocks எல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகுது. ஸோ இந்த RateCut ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு எப்படி பெனிஃபிஷியலாக இருக்கும். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் ரொம்ப வாலட்டைலாக இருந்துச்சு. ஸோ இதை பற்றியெல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு RBI ரேட் கட்டில் என்னென்ன கீ இம்பார்ட்டன்ட் திங்ஸ் அப்படிங்கிறத பார்த்துருவோம் இன்றைக்கி நடந்த RBI ரேட் கட்டில். ஸோ அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இதுதாங்க ஃபஸ்ட்டு RateCut நம்ம இந்தியாவில் நடந்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மே டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்டில் சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இருந்துச்சு. ஸோ மறுபடியும் இப்பயும் சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் தான் இருக்குங்கிறத வந்து நீங்கள் கன்ஃபியூஷனாக இருப்பீங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிப்ரவரி எட் எயித் அன்னைக்கு வந்து ரெப்போ ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. So due to the inflation G D P எல்லாம் வந்துட்டு ஸ்டேபிளாக இல்லாதனால அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. அங்கேருந்து மறுபடியும் இப்போ ஃபைவ் இயர்ஸுக்கு அப்புறம், ஸோ அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேலே வந்து என்ன ரெப்போ ரேட் இருந்துச்சோ அதே ரெப்போ ரேட் இப்போ மறுபடியும் நம்மளுக்கு சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ்னு வந்திருக்கு. இன்றைக்கி R B I governor mister Sanjay Malhotra வந்து RBI பாலிசி மீட்டிங்கில் வந்து zero two twenty five basis point, அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட்னா zero point two five percentage வந்து ரெடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி நடந்திருக்க ஒரு முக்கியமான நிகழ்வு ஃபினான்ஷியல் செக்டரில். ஸோ எதனால் இந்த ரேட் கட்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச பட்ஜெட், ஸோ அதில் வந்து இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்ஸ் எல்லாம் இன்க் கம்மி பண்ணியிருந்தாங்க. டுவெல் லேக்ஸ் அபவ் இருக்கிற வரைக்கும், டுவெல் லேக்ஸ் வரைக்கும் வந்துட்டு இன்கம் டேக்ஸ் இல்லைங்கிறதெல்லாம் நிறையா சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ப்ரெடிக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஜிடிபி க்ரோத் வந்து சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க twenty five to twenty twenty six financial இயருக்கு. So inflation rate four point two பர்சன்டேஜில் வந்து ஸ்டாண்ட் பையில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி நெக்ஸ்ட் ஏப்ரல் மீட்டிங்கில் இன்னொரு RateCut இருக்குமா அப்படிங்கிறது வந்து RBI கவர்னர் வந்து சுச்சுவேஷன், எக்கனாமிக் சுச்சுவேஷன் அந்த டைமில் இருக்கிறத வச்சு தான் நம்ம வந்து முடிவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் என்ன ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மந்தில் இன்னொரு RateCut இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு அவங்க வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. பட் சில எக்ஸ்பர்ட் எக்கனாமிக்ஸ் லைக் நோர்மா நோம்ரா அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா த நாலு RateCuts இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது seventy five to hundred basis பாயிண்டில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஒன் பர்சன்டேஜ் பை ஈச் சைக்கிளில் ஒரு ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் ஒரு twenty five basis point cut இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா வந்து குளோபலி யூஎஸ்லேயும் வந்துட்டு அவங்க ஆல்ரெடி ரெண்டு RateCut பண்ணியிருக்காங்க, யூகேலேயும் ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ வெல் டெவலப்ட் கண்ட்ரீஸ்லாம் வந்துட்டு RateCut கம்மியாகும்போது நம்மளும் டெவலப்பிங் நேஷன். ஸோ இங்கே வந்து RateCut ஆகும்போது நம்மளோட ஜிடிபி வந்துட்டு ஸ்டேபிளாக இருக்கும்போது இது வந்து பாசிட்டிவாக தான் இருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து ஃபினான்ஷியல் ஸ்டாக்ஸ் எல்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறத தான் வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் அடுத்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த டைமில் ஃபினான்ஷியல் ஸ்டாக்ஸ் வாங்குறது பெட்டரா, ஸோ எந்த ஸ்டாக்ஸ் வாங்கலாம், ஸோ இந்த இண்டிகே இந்த டேட்டாலாம் வந்து இந்த டேட்டா வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் என்ன இண்டிகேஷன் பண்ணுது அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பேங்கிங் செக்டருக்கு இதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நார்மலாக பார்த்திங்கன்னா RateCut வந்திருக்கும்போது எப்பயுமே வந்து பேங்க்குக்கு வந்து அது பாசிட்டிவ் தான். ஏன்னா வந்து நிறையா பேர் வந்து இப்போது லோன் எடுக்கிறதுக்கு RateCut இருக்கும்போது வந்து சில பேர் வீடு கட்டுறதுக்கு லோன் எடுக்கலாம், சில பேர் வந்து பேங்க் பர்சனல் லோன் எடுக்கலாம். ஸோ அதே மாதிரி இப்போ பட்ஜெட்டில் வந்துட்டு இப்போ ஸ்லாபும் வந்து இன்கம் டேக்ஸ் வந்து கம்மியாக இருக்கிறதுனால வந்து ஸோ அதை யூஸ் பண்ணி நிறையா பேர் வந்துட்டு அவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக லோன்ஸு எடுப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு வந்து பேங்க்கில் வந்துட்டு அவங்களோட லோன் ப்ராசஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. காரணம் ஏன்னா எப்பயுமே ரெப்போ ரேட்டோட பர்சன்டேஜ் பேஸ் பண்ணி தான் பேங்க்கோட பர்சன்டேஜஸ் இருக்கும். ஸோ ரெப்போ ரேட்டு டிக்ரீஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா பேங்க்லேயும் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட ரேட்டும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க எந்த எல்லா டைப்ஸ் ஆஃப் லோனுக்கும். இன்னொரு மெயின் ட்ராபேக் இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ பேங்க்ஸ் வந்து மோஸ்ட்லி வந்துட்டு டெபாசிட்ஸ்க்கு வந்து அதிகமாக வந்து அவங்க வந்து கஸ்டமர்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக வந்து அவங்களோட ரிட்டர்ன்ஸ் நிறையா ரிட்டர்ன்ஸ் தரணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு நார்மலாக எயிட்டி பர்சன்டேஜ் தான் வந்துட்டு ஸ்டேபிளான க கவர்மெண்ட் பிஎஸ்யூ பேங்க்ஸ் எல்லாம் வந்து தருவாங்க. பட் ப்ரைவேட் பேங்க்ஸ் எல்லாம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போது கஸ்டமர்ஸ்க்கு வந்து நிறையா ரிட்டர்ன்ஸ் தரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவங்க வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்க வந்து டெபாசிட் ரேட் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்து அவங்களோட ரெவென்யூவில் ஒரு இம்பேக்ட் இருக்கும். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி பார்க்கும்போது வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் அவங்களோட ஸ்டாக்ஸுக்கு இதில் வந்து ஒரு ட்ராபேக்காக இருந்தாலும் ஸோ இந்த RateCut மூலமாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து நம்ம வந்து இப்போது நிறைய டெபாசிட்ஸ் வந்து அவங்க வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்ஸில் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணுவாங்க இதெல்லாம் வந்து டேலி பண்ணுறதுக்காக. ஸோ இதை கம்பேர் பண்ணும்போது ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து அவங்களோட ரீசெண்ட் ஹெச்டிஎஃப்சிலேருந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கும் டீமர்ஜர் ஆகிருக்கிறதுனால ஸோ அவங்களுக்கு வந்துட்டு லோ காஸ்ட் டெபாசிட்டில் இவங்க வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்டாக்குக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்குது. ஸோ கொட்டாக் மஹேந்திரா பேங்க் மாதிரி ஸ்டாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் அஞ்சு வருஷமாக அவங்க வந்து அண்டர் பர்ஃபார்மராக இருக்காங்க. ஸோ இந்த லோ இந்த RateCut வந்து மூலமாக வந்து அவங்க வந்து இன்னும் நிறையா கஸ்டமர்ஸை வந்து அட்ராக்ட் பண்ண முடியுங்கிற பட்சத்தில் ஸோ இந்த ஸ்டாக்ஸ் வந்து ஒரு கொஞ்சம் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி மிட் பேங்கிங், அதாவது மிட் மிட் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா Federal Bank and Karur Vysya Bank, so இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து நல்லா அட்ராக்டிவாக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஸோ இன்னொன்று ட்ராபேக் வந்து இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த RateCuts எல்லாமே வந்து இவங்களுக்கு வந்து நெகட்டிவாக இருந்தாலுமே இவ இது போக அவங்களுக்கு வந்து எல்லா பேங்க்ஸுமே வந்து அவங்களோட பிரான்ச்சஸ், அவங்களோட எக்ஸ்போஷரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதுக்கான எக்ஸ்பென்ஸ், அதில் அதில் அவங்க டெப்ளாய் பண்ணுற எம்ப்ளாயீஸ், இதெல்லாமே வந்து அவங்களுக்கு வந்துட்டு அடிஷ்னல் காஸ்ட்டு தான். ஸோ இந்த அடிஷ்னல் காஸ்ட்டெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஸ்டாக்கோட வேல்யூ வந்துட்டு ஃப்யூச்சரில் வந்துட்டு இன்னும் வந்து டைட்டாக தான் இருக்கும். அவங்களோட க்ரோத் எப்படி இருக்குது, அவங்களோட நெட் மார்ஜின்ஸ் எப்படி இருக்குது, ஸோ அவங்களுக்கு அசெட் டு லைபிலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வச்சு தான் வந்துட்டு ஸ்டாக்ஸோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஸோ எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பேங்கிங் செக்டரை விட நான் financial banking sector stocks வந்து மேபி அவங்க வந்து அவுட் பர்ஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காரணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் செக்டர்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி வந்துட்டு இப்போ வந்து டிஜிட்டல் லோன் ப்ராசஸ் வந்து மேக்ஸிமம் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த எக்ஸ்பேன்ஷன் இதெல்லாமே வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணாலும் ஸோ அவங்களோட டைம் சேவிங், ரீட்டே கஸ்டமர்ஸ் அட்ராக்ட் பண்ணுறதுங்கிறது வந்துட்டு ரொம்ப சுலபமாக பேங்கிங்கை விட அவங்களோட ப்ராசஸ் இருக்கிறதுனால மோஸ்ட்லி பஜாஜ் ஃபைனான்ஸ், சுந்தர் ஸ்ரீராம் ஃபைனான்ஸ், அப்புறம் ஹவுசிங் ஃபைனான்ஸ் சைடில் வந்து பார்த்திங்கன்னா house first, home first, Aadhaar, Repco இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் தான் வந்து அவுட் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது RateCut வந்து நம்மளுக்கு வந்து பாசிட்டிவாக இருந்தாலும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் இது வந்து ஒரு பிரேக் அவுட்டாக இருந்தாலும் இன்றைக்கி மார்க்கெட் வந்து வாலட்டைலாக தான் இருந்துச்சு. காரணம் RateCut வந்து பேங்கிங்க்கு வந்து பாசிட்டிவாக இருந்தாலும் அதில் வந்து அவங்களோட ரெவென்யூ ஜென்ரேட்டுக்கு வந்துட்டு நிறையா இம்பேக்ட்ஸும் இருக்குது. அதுதான் வந்துட்டு நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இங்கே. ஸோ RateCut cut பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுனால பேங்கிங் ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்துட்டு இமீடியட்டாக வந்து இப்போ மேலே போகும் அப்படிங்கிறது கிடையாது. இதோட பேக்ரவுண்டெல்லாம் வந்து நம்ம வந்து குவார்ட்டர்லி ரிசல்ட்ஸ் அவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கிறத வச்சு தான் நம்ம வந்து நம்ம வந்து ஸ்டாக்ஸில் Investment பண்ண முடியும். ஸோ என்பிஎஃப்சி ஸ்டாக்ஸோட வேல்யூவேஷன் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தா இதோட பியர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது பஜாஜ் ஃபைனான்ஸ் அவங்களோட ரிட்டர்ன்ஸ் வந்து லோன் க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு year on year. Shriram finance sixteen percentage increase பண்ணியிருக்காங்க. Cholamandalam investment thirty seven percentage increase பண்ணியிருக்காங்க. Mahindra and Mahindra financial twenty four பர்சன்டேஜும் Sundaram finance twenty seven பர்சன்டேஜும் year on இயரில் அவங்களோட லோன் க்ரோத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சோழமண்டலம் Investment அண்ட் ஃபைனான்ஸ் தான் வந்துட்டு அவங்க வந்து thirty seven percentage loan growth காமிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லா ஸ்டாக்குமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸில் கேட்டகரியில் இருக்கவங்க. ஸோ இவங்களோட ஏர்னிங்ஸ் ஃபார் சிஏஜிஆர் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா nineteen percentage for Bajaj finance Bajaj finance Shriram finance வந்து நைன்டீன் பர்சன்டேஜ் சிஏஜிஆர் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. So Cholamandalam investment twenty nine percentage, Mahindra and Mahindra financial twenty one percentage, Sundaram finance fifteen percentage C A G R அவங்க வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இருக்கிற ரிட்டர்ன்ஸ்லேருந்து அவங்க வந்து ஆல்ரெடி வந்து ஒன் இயர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் ஸ்டாக்கை வந்து செலக்ட் பண்ணும்போது அவங்களோட சிஏஜிஆர் இந்த வருஷம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, ஸோ அடுத்த ஃபினான்ஷியல் இயருக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்து நீங்கள் வந்து ஸ்டாக்கோட வேல்யூவேஷன் நீங்கள் செக் பண்ணலாம்.
ஸோ அதே மாதிரி ஹவுசிங் ஃபைனான்ஸ் கம்பெனிஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிட் கேப்பில் இருக்கிறது L I C housing, Bajaj housing finance, Punjab National Bank housing finance, Can Fin Homes இவங்க வந்து டாப்பில் இருக்காங்க. ஸோ இவங்களோட சிஏஜிஆர் எல்ஐசி ஹவுசிங் ஃபைனான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வந்துட்டு சிஏஜிஆரில் இருக்குது. So Bajaj housing finance thirty percentage expect பண்ணுறாங்க. P N B housing twenty percentage and Can Fin Homes fourteen percentage predict பண்ணுறோம். பிஎன்பி ஹவுசிங் ஃபைனான்ஸ் நம்ம வந்து முகூர்த்த ட்ரேடிங்லேயும் இந்த ஸ்டாக் வந்து நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதே மாதிரி ஸ்மால் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா Aadhar housing, Aavas, Repco home, home first, Aptus value, India shelter. So இவங்கெல்லாம் வந்து அவங்களோட ஏர்னிங்ஸ் வந்து ப்ரெடிக்ஷன் சிஏஜிஆர் வந்துட்டு மோர் தேன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. ரெப்கோ ஹோம் மட்டும்தான் செவன்டீன் பர்சன்டேஜ், பாக்கி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மோர் தேன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ். அதுவும் India shelter forty two percentage C A G R predict பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு நீங்கள் வந்து நீங்கள் இப்போ ஒரு பேங்கிங் ஸ்டாக்ஸில் நான் நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் ஸ்டாக்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வச்சு வெரிஃபை பண்ணி நீங்கள் வந்து அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பிளான் பண்ணலாம். ஜஸ்ட் பிளைண்டாக ரெப்போ RateCut ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பிளைண்டாக போயிட்டு stocks, banking stocks or non finance non banking ஸ்டாக்ஸை வாங்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு டாப் பேங்கிங் ஃபினான்ஷியல் ஸ்டாக்ஸில் இருக்கிற ஸ்டாக்ஸு. இந்த ஸ்டாக்ஸை நீங்கள் அனலைஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பிளான் பண்ணலாம் ஸ்டாக் மார்க்கெட்டில். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்குது. RBI ரேட் கட்டில் உங்களுக்கு வந்து என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இதில் வந்து என்ன நெகட்டிவிட்டி இருக்குது, ஸ்டாக்ஸ் எல்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணணும்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you. Stay safe investor.